அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சன்னிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாக்ஷமாं கருணயா கமலாபிமான்யா கோதாமனன்யசரணः சரணம் பிரபத்யே. ஆத்ராபராதினஜனே அவிரக்ஷணார்த்தம் ரங்கேஸ்வரஸ்ய ரமயா விநிவேஷ்யமானே பார்ஷ்வே பரத்ர பவதி யதி தத்ர நாசீத் பிராயேண தேவி வதனம் பரிவர்த்திதம் ஸ்யாத். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கி பாசுரமானது மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூஷாகும் செப்பேலோ ரம்பாவாய். ஆண்டாள் ஐந்தாவது திருப்பாவையை இன்னைக்கு பரம கருணையானால அனுகிரகிச்சிருக்கா. மார்கழின்னு ஆரம்பித்தா அது ஸ்ரீவைகுண்டலோகத்துடையதான நாதனாக இருக்கக்கூடிய வைகுண்டநாதனை அங்கே பிரார்த்திக்கிறா. வையத்து வாழ்வீர்களில் பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமனடிபாடின்னு சொன்னதுனால க்ஷீராப்திய வியூகாவதாரம் பரம் வியூகம் அங்கே தெரிகிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் வாமனமூர்த்தி உலகளந்த பெருமாள் விபவாவதாரமானது அங்கே தெரிஞ்சுது. அடுத்தது ஆழிமழைக்கண்ணா ஒன்றணி கைகிறவேல் ஆழியில் புக்கு முகுந்து குடாத்தேரின்ற பாசுரத்தினால அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமான அங்கே காண்பிச்சு கொடுத்தாள். இன்றைக்கி ஐந்தாவது பாசுரம் பரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை. அர்ச்சாவதாரம்ன்றது நமக்கெல்லாம் ரொம்ப சுலபமாக அனுபவிக்கக்கூடியது. நல்ல பக்திமான்களும் அதை அனுபவிக்கிறா. சாமான்யமான பக்தர்களுக்கும் அது அனுபவிக்கிறதுக்கு ஹேத்துவாக இருக்குது. இப்போ நம்மளாம் நினச்சோம்னா ஒரு நிமிஷத்தில் போய் திருப்பதியில் சீனிவாசனை சேவிச்சுட்டு வந்துடலாம்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எம்பெருமான் அர்ச்சாவதாரமாக ஒரு சன்னதியில் எழுந்தருளி இருந்து நமக்கெல்லாம் பரம கருணையினால் சேவை சாதிக்கக்கூடியதான ஒரு நிலை. அதை மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை அப்படின்றதான பாசுரத்தினால ஆண்டாள் எப்படி அனுபவிக்கிறான்றதை பார்க்கலாம். மாயனை ஆச்சரியமான சேஷ்டிதங்களை உடையவன் அப்படின்னு சாதிக்கிறான். ரொம்ப ஆச்சரியமான காரியங்கள்லாம் சாதாரணமாக பண்ணுறானான். மிகுஞான சிறு குழவின்னு ஆழ்வாருடையதான வாக்கு. மிகுந்ததான ஞானத்தை உடையவன், சிறு குழவி சின்ன குழந்தை, பிறந்த உடனே பூதனா சம்ஹாரம், அவளுக்கு மோட்சம், சகடாசுர வதம், சகடாசுர வதம், சகடாசுர வதம் பால்யத்தில் பண்ணான். அதே மாதிரி பால்யத்தில் ஒரு மலையை தூக்கி தலைக்கு மேலே வச்சுட்டு காண்பிச்சான். சமஸ்த வஸ்துக்களுக்கும் சமஸ்த ஜீவராசிகளுக்கும் ஒரு விதமான கஷ்டமும் இல்லாமல் அனுகிரகித்து காண்பிச்சான். தான் பரமாத்மாவோ இல்லை யக்ஷனோ கந்தர்வனோ தேவதையோ கிடையாது, நானும் ஒரு ஆயன், என்ன ஆயர்பாடியில் இருக்கக்கூடியதான உங்களுடையதான நண்பனாகவே நினச்சிக்கோங்கோ அப்படின்னு மாயத்தினால் எங்கும் மன்னின்னு ஆழ்வா சாய்க்கிற மாதிரி பலவிதமான காரியத்தை பண்ணினவன். அதனால் இவன் மாயன். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, அந்த பகவத் சம்பந்தமானது நிலையாக இருக்குமா அந்த இடத்துல, பகவத் சாநித்தியம். அப்படி மண்ணு வடமதுரை மைந்தனை, அந்த வடமதுரை, அந்த மதுரையாவுடையதான ஒரு க்ஷேத்திர மகாத்மியத்தை புராணங்கள்லாம் அவ்வளோ கொண்டாடுறது. அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகான்னு சொல்லும்போது முக்தி தரும் நகரேழில் அது ரொம்ப ஒரு முக்கியத்துவத்தை வாய்ந்தது. கண்ணனை பெற்று கொடுத்ததான ஒரு க்ஷேத்திரமானது அந்த மதுராவுக்கே ஏற்பட்டது. அதனால் வடமதுரை மைந்தனை, மதுரை மைந்தன், வடமதுரை மைந்தன் அப்படின்றதான ஒரு திருநாமத்தை அனுகிரகித்தது அந்த மதுரா க்ஷேத்திரமே நமக்கு. மதுரை மைந்தன் ஒரு திருநாமம் கண்ணனுக்கு. அந்த திருநாமம் எதனால் ஏற்பட்டதுன்னா மதுராவுடையதான சம்பந்தத்தினால இது ஏற்பட்டது. வடமதுரை மைந்தனை, அந்த வடமதுரையில் அவதாரம் பண்ணதான மைந்தன் யார்? கண்ணன், கிருஷ்ணன். அவனை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, தூயோமாய் வந்து சரி, இன்னும் என்ன வைபவம் ஏதாவது கண்ணனுக்கு உண்டா அப்படின்னு கேட்டால், தூய பெருநீர் யமுனை துறைவனை. ஏன்னா கண்ணனுடையதான பல திருநாமங்கள் எதனால் அந்தந்த திருநாமங்கள் வந்ததுன்னு நாங்கள்லாம் ஆர்வத்தோடு கேட்குறோம். அதனால் நீயும் நிறைய திருநாமங்கள் சொல்லணும். அந்த திருநாமத்துக்கு என்னென்ன பெருமைகள், எதனால் அந்த திருநாமம் வந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லணும்னு எல்லாரும் ஆசைப்படுறா. அதை ஆண்டாள் விசேஷமாக சாதிக்கிறான். பெருநீர் யமுனை துறைவனை, பெருத்த நீரை உடையதானது யமுனை. யமுனை கம்பீரமாக பிரவாகம். இன்னொன்று தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய்மையாக யமுனை. எதனால் அப்பேற்பட்டதான வைபவம் அந்த யமுனைக்கு அப்படின்னா, கங்கை இல்லையா, காவேரி இல்லையா, மற்ற தீர்த்தங்கள்லாம் இல்லையா அப்படின்னா, மற்ற தீர்த்தத்துக்கெல்லாம் பெருமையானது உண்டு, இருந்தாலும் யமுனைக்கு கொஞ்சம் பெருமை அதிகம். எதனாலன்னா கங்கைக்கு திருவடி சம்பந்தம் மட்டுமே ஏற்பட்டது. அதுவும் திருவடி சம்பந்தமும் சொல்ப காலம். நேற்று பாசுரத்தில் கீழே பார்க்கும்போது பிரம்மா தீர்த்தத்தை சேர்த்தார். பிரம்மா திருவடியிலேருந்து பிரம்மா விட்ட தீர்த்தமானது எம்பெருமான் திருவடியிலேருந்து கீழே வந்த வேகம். இந்த மகாபலி சக்கரவர்த்தியுடையதான தர்மபத்னி கமண்டலத்திலேருந்து விட்ட தீர்த்தம் ரெண்டும் ஒரே சமயத்தில் பூமிக்கு வந்து சேர்ந்து கொடுத்து ஒரு க்ஷணந்தான் அந்த தீர்த்தமானது எம்பெருமானுடையதான திருவடி சம்பந்தத்துக்கு பாக்கியமானது. அதனால் அதுக்கு அவ்வளோதான் பெருமை அப்படின்னு விட்டா. மேற்படி இந்த யமுனைக்கு அப்படி அவ்வளோ கம்மியான ஒரு சம்பந்தம் இல்லை. கண்ணன் எப்பொழுதுமே யமுனை கரையிலேயே இருப்பான். யமுனை துறைவன்னே திருநாமம். அதனால் அந்த யமுனையுடையதான சம்பந்தம் கண்ணனுக்கு அதிகம், கங்கைக்கு கொஞ்சம் கம்மி தான். எப்போவுமே கண்ணனும் அங்கே யமுனையிலேயே தீர்த்தமாடுவான், யமுனை தீர்த்தத்தையே சாப்பிடுவான், யமுனையிலேயே நித்தியவாசம் பண்ணுவான். கண்ணனுடையதான அடியார்கள், கண்ணனுக்கு வேண்டியவர்கள், கண்ணனுடைய அடியார்கள்னு சொல்கிறத விட கண்ணனுக்கு வேண்டியவர்கள், அவளும் யமுனை தீர்த்தத்திலேயே சாப்பிட்டு யமுனையிலேயே நித்தியவாசம் பண்ணக்கூடியவர்கள். அதனால் யமுனைக்கு இன்னும் பெருமை அதிகம். அதனால் தூய பெருநீர் அந்த கரையிலேயே இவாளெல்லாம் வாசம் பண்ணுறதுனால அந்த துறைவன் யமுனை துறைவனை. மேற்படி என்னன்னா, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை ரொம்ப இருண்டு போனதான ஒரு குலமாக இருந்ததுப்பா எங்கள் குலம். ஏன்னா கம்சனால் நாங்கள் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்து எங்கள் குலமே இல்லாமல் போயிடுமோ. அந்த குலத்துக்கு தேவரீர் வந்து அவதாரம் பண்ண உடனே எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கையில் ஒரு ஒளி உண்டாச்சு. எங்கள் குலத்துக்கு தேவரீர் ஜோதி போடுற. அதனால் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, அப்புறம் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தேவரீர் விசேஷமான திருநாமம் தாமோதரன்றதான திருநாமம். தேவரீர் அந்த தேவகியினுடையதான கர்ப்பத்தை பவித்திரமாய் பண்ணீர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே யசோதை என்ன நினச்சிட்டு இருக்கா, தன்னுடையதான கர்ப்பத்தில் தான் கண்ணன் அவதாரம் பண்ணான், தன்னுடைய குழந்தை தான் கண்ணன் அப்படின்னு நினச்சிட்டே ஜீவிச்சுட்டு இருக்கா. அதனால் இவருடையதான அந்த ஆத்மா, இவருடையதான சம்பந்தம் சரீரமானதை சுத்தம் செய்தீர். குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தேவரீருக்கு வெண்ணெய் திருடி சாப்பிட்றதுல ரொம்ப ஆசை கண்ணனுக்கு. எவ்வளவோ சொல்லி பார்த்தா கேட்கல. கடைசியில் இருக்கிறவாரெல்லாம் ரொம்ப கண்ணன் மேலே தோஷம் சொல்லி, இவனை எப்படியாவது தோஷம்னு சொல்லக்கூடாது, அது இவன் பண்ண தப்பை தான் சொன்னான், கட்டி போட்டுருங்கோன்னு எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்தா கட்டி போட்டுடலான்னு இவாளும் முடிவெடுத்தா. கயிறு எடுத்துன்னு வந்து கொடுத்தா பத்தலை, பக்கத்தாத்துலேருந்து கயிறு கொடுத்தா, எதிராத்துலேருந்து கயிறு கொடுத்தா, எத்தனை கயிறு போட்டாலும் பத்தலை. கடைசியில் யசோதை என்ன பண்ணா, கண்ணனை பிரார்த்திச்சா, இப்படிலாம் ஒரு விஷமம் பண்ணக்கூடாதுப்பா, எல்லாரும் உன்னை பார்த்து கிண்டல் பண்ணுறா, எனக்கு மனசு கஷ்டமாகாதா, நான் எவ்வளோ தபஸ் பண்ணி உன்னை பெற்றிருக்கேன் தெரியுமா, எவ்வளோ ஜபதபங்கள் இருந்திருக்கேன், எவ்வளோ விரதங்கள்லாம் இருந்திருக்கேன், அப்பேற்பட்டதான குழந்தையான உன்னை எல்லாரும் தோஷம் சொல்லும்போது எனக்கு மனசு கஷ்டப்படுறதுமா, அதனால் கொஞ்சம் விஷமத்தை குறைச்சிக்கோ, விஷமம் பண்ணவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணுமோ இல்லையோ, அதுக்காக உன்னை நான் கட்டி போடுறேன் அப்படின்னு கட்டி போட்டாலாம். அப்போ கட்டுண்ண பெண்ணிய பெருமாயனாக அவன் கட்டுப்பட்டான். முதல்ல கட்டுப்படாதவனாக இருந்தான், பின்னால் கட்டுப்பட்டான். அப்பேற்பட்டதான் ஆச்சரியமான காரியங்களை பண்ணவன் பெருமாயன். அதனால் இவன் மாயன்.
அப்படி கட்டுப்பட்டதுனால அந்த தழும்பு அந்த கயிறு கட்டின தழும்பானது தேவரீருடையதான வயத்தில் விழுந்துதான். அப்போ விழுந்த உடனே மகர்ஷிகள் மற்றவாரெல்லாம் சேர்ந்து தாமோதரன்றதான ஒரு திருநாமத்தை தேவரீருக்கு சமர்ப்பிச்சா, சூட்டினா. அப்பேற்பட்டதான தாமோதரனை. சரி, இவ்வளவு திருநாமம் இந்த இடத்துல அடங்கியிருக்கு. மாயன்றதான திருநாமம், வடமதுரை மைந்தன்றதான திருநாமம், தூய பெருநீர் யமுனை துறைவன்றதான திருநாமம், ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு தீபப்பிரகாசன்னு நம்ம சொல்கிறோமோ இல்லையா, அதே மாதிரி இங்கே அணிவிளக்குன்றதான ஒரு திருநாமம். அப்புறம் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாமோதரன்றதான திருநாமம். இங்கேயே ஒரு சின்ன அர்ச்சனையாக பண்ணிவிட்டார் ஆண்டாள் பெருமாளுக்கு. ஏன்னா அர்ச்சாவதாரமோ இல்லையா, நம்மளாம் ஒரு கஷ்டம் வருதுன்னா பெருமாள்கிட்ட போய் ஒரு அர்ச்சனை பண்ணுற மாதிரி அர்ச்சாவதாரத்தை பார்த்தோன்னே அவன் திருவடிவாரத்தில் புஷ்பம் சமர்ப்பித்து அர்ச்சனை பண்ணணும்னு நான் ஒரு ஆசை. ஒரு 10-15 நாமாவளி சொன்ன மாதிரி இங்கே ஆகிப்போச்சு. நம்ம என்ன பண்ணணும்னா, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது, தூயோமாய் வந்து பரிசுத்தர்களாக சுத்தமான ஹிருதயத்தோட நன்னா தீர்த்தாமாடிட்டு பகவத் பாகவதர்களுடையதான சிந்தனையோட நாம சங்கீர்த்தனங்கள்லாம் சொல்லிண்டு சுத்தமாக உன்னுடையதான திருவடிவாரத்துக்கு வந்து தூமலர் தூவி தொழுது, நல்ல உயர்ந்ததான ஜாதி புஷ்பங்கள், அதுவும் இல்லாமல் சாந்தி புஷ்பம், க்ஷமா புஷ்பம், தயா புஷ்பம்னு ஒருத்தருக்கும் ஒரு விதமான கஷ்டங்களை கொடுக்க மாட்டோம், இனிமையான வார்த்தைகளை சொல்லுவோம். ஏற்கனவே கீழ்பாசுரத்தில் சொல்லும்போது வாக்கில் இனிமையான வார்த்தையை தான் சொல்லுவோம், ஒருத்தருக்கு மனசு கஷ்டப்படமான வார்த்தையை சொல்ல மாட்டோம் அப்படின்னு கீழ்பாசுரத்திலே ஆண்டாள் சாதிச்சா. அதனால் அதுவும் ஒரு விதமான சாந்தி புஷ்பம், க்ஷமா புஷ்பம், தயா புஷ்பம்னு சொல்கிற மாதிரி அதுவும் ஒரு தூமலர் தூவி தொழுது அவனுடையதான திருவடிவாழத்தில் சேவிக்கணும். தொழுது வாயினால் பாடி, முதல்ல மனசுனால் சிந்தனை பண்ணணும், அதுக்கப்புறம் அவனுடையதான திருவடிவாரத்தில் புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறோம், அதுக்கப்புறம் வாய் பெற்ற பயன், நாக்கு பெற்ற பயன், அவனுடையதான நாமாக்களையும் அவனுடைய வைபவங்களையும் அவன் அடியார்களுடைய வைபவத்திலையும் பாடணும். வாயினால் பாடி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மனத்தினால் சிந்திக்க. சதா சர்வகாலமும் அவனுடையதான சிந்தனையே நமக்கு வரணும். அவனுடையதான சிந்தனையானது நமக்கு வரணும்னா அவனே அதுக்கு அனுகிரகம் பண்ணணும். இலையாது உனதால் ஒருங்க பிடித்து போத இசை நீயே அப்படின்னு ஆழ்வா சாய்க்கிற மாதிரி அவனுடையதான சிந்தனையை கொடுக்கணும். சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த தேவே.
பரந்த சிந்தை உண்டுமிழ்ந்த நின்ற பாதபங்கயம் நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமேன்னு ஆழ்வார் செய்கிறார். உன்னுடையதான திருவடியை நான் நினைக்கணும்னு நீ நினைக்கணும். அப்படி மனத்தினால் சிந்திக்க, இப்படி அவனுடையதான திருவடிவாரத்தை நம்ம மனசில் சிந்தனை பண்ணிட்டு இருந்தோமேயானால், எஸ் மரேதே புண்டரீகாட்சம் அபவித்ர பவித்ரோவா சர்வாவஸ்தாங்கதோபி வா எஸ் மரேத் புண்டரீகாட்சம் சபாக்கியாபியந்தர சுச்சிஹி அப்படின்னு எப்படி ஸ்லோகங்கள் சொல்கிறதோ அந்த மாதிரி போய பிழையும் அபவித்ர பவித்ரோவா, பவித்திரம் இல்லாததெல்லாம் பவித்திரமாக மாறும். புகுதருவான் நின்றனவும், மேற்படி வரக்கூடியதான தோஷங்கள், பண்ணினதான தோஷங்களெல்லாம், பண்ணின்றிருக்கக்கூடியதான தோஷங்கள் எல்லாம் எப்படி விலகும் அப்படின்னாக்கா, தீயினில் தூஷாகும் செப்பேலோ ரம்பாவாய். எம்பெருமான் பரம கிருபை, அவனுடையதான கிருபையினாலேயும் மேற்படி வெறும் கிருபை மட்டும் வருமா, அவன் கிருபை பண்ணக்கூடியதான விஷயமாக நம்ம என்ன பண்ணோம் அப்படியேனா, தூமலர் தூவி தொழுது, அவன் திருவடிவாரத்தில் ரெண்டு புஷ்பத்தை சமர்ப்பிக்கணும். மேலே வாயினால் அவன் நாமாவை சொல்லணும். மேற்படி மனத்தினால் சிந்திக்க, மனசுலையும் சதா சர்வ காலமும் அவனுடையதான சித்தமானது இருக்கணும். மனத்தினால் சிந்திக்க அப்படி இருந்தோமேயானால் நமக்கு பண்ணினதான தோஷங்கள், பண்ணின்றிருக்கிற தோஷங்கள், பின்னால் ஏதாவது தோஷங்களுக்கு உட்பட்டாக்கா அப்படி வரக்கூடியதான தோஷங்கள் எல்லாம் தீயினில் தூஷாகும். நெருப்பில் போட்டதான பஞ்சு ஒரு நிமிஷத்தில் எப்படி பஸ்மமாக மாறுமோ அந்த மாதிரி தீயினில் தூஷாகும் செப்பேலோ ரம்பாவாய். அப்படி இந்த விரதத்துக்கு பங்கமாக இருக்கக்கூடியதான தோஷங்கள் விலகி அவனுடையதான திருப்தியானது, அவனுடைய முகோல்லாசமானது ஏற்பட்டு இந்த அர்ச்சாவதார ரூபமாக இருக்கக்கூடியதான நமக்கெல்லாம் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியதான சீனிவாசன் பரம சந்துஷ்டனாக இருந்து வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா அப்படின்னு ஆழ்வார் சொல்கிற மாதிரி வினை பற்று அற வேண்டுவீர் உடனே கெடு மாவினை அப்படின்லாம் அந்த எம்பெருமானுடையதான சம்பந்தத்தினாலையும், சம்பந்தம்ன்றது கோயிலுக்கு போய் அவனை பிரார்த்தனை பண்ணாலும் பகவத் சம்பந்தம், ஆற்றுல இருந்துன்றபடி நம்ம டிவியில் எம்பெருமானை பார்த்து பிரார்த்தனை பண்ணிட்டாலும் பகவானுடையதான சம்பந்தம் அப்படி ஏற்படும். அப்பேற்பட்டதான திருவேங்கடமுடையானுடையதான அனுகிரகமானது எல்லாருக்கும் பரம கருணையினால் ஏற்படும். ஆண்டாளுடையதான கருணையினால் மேற்படி மார்கழி மாதமானது பகவத் சம்பந்தத்தோட பகவானுடையதான நம்ம ஹிருதயத்தில் பகவத் சித்தம் பகவத் சம்பந்தமானது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது ஆண்டாளுடையதான திருவடிவாரத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறோம். கவிதார்க்கே சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.